நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். 17.1 உயிரினங்களின் இனப்பெருக்க முறைகளில் உடல இனப்பெருக்க முறை. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 17.1 உயிரினங்களின் இனப்பெருக்க முறைகளில் உடல இனப்பெருக்க முறை. இந்த வகை இனப்பெருக்கத்தில் புதிய இளந்தாவரங்கள் தாவரத்தின் ஏதேனும் ஒரு பாகத்திலுள்ள உடல செல்களிலிருந்து தோன்றுகின்றன. தாய் தாவரத்திலுள்ள வேர், தண்டு, இலை அல்லது மொட்டு முதலான ஏதேனும் ஓர் உறுப்பிலிருந்து இளந்தாவரம் தோன்றி அது தனி தாவரமாக வளர்கிறது. அதாவது இந்த உடல இனப்பெருக்க முறை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பாகத்திலிருந்து அதனுடைய செல்களிலிருந்து, ஏதாவது ஒரு பாகம் இருக்குன்னா அந்த பாகத்தினுடைய செல்களிலிருந்து ஒரு புதிய இளந்தாவரம் தோன்றுகிறது. இப்படி தோன்றக்கூடிய முறையத்தான் உடல இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு இனப்பெருக்கம் நடைபெறுவதில் குன்றா பகுப்பு மட்டும் நடைபெறுவதால் இளந்தாவரங்கள் தாய் தாவரங்களைப் போன்றே காணப்படுகின்றன. அதாவது செல் பகுப்பு முறை அப்படின்னு இருக்குது. குன்றல் பகுப்பு, குன்றா பகுப்பு அப்படிங்கிற இரண்டு பகுப்பு முறை இருக்கிறது. அதுல இந்த உடல இனப்பெருக்க முறையில் குன்றா பகுப்பு மட்டும் நடைபெறுகிறது. ஆகையினால் புதிதாக தோன்றக்கூடிய இளந்தாவரங்கள் தாய் தாவரங்களைப் போன்றே காணப்படுகின்றன. அதாவது ஒரே மாதிரி தாய் தாவரம் எப்படி வடிவத்தில், குணங்கள்ல, எல்லா அடிப்படைகள்லையும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இளந்தாவரங்களும் காணப்படுகின்றன. இவ்வகை இனப்பெருக்கம் நடைபெறும் போது பாலின செல்கள் இணைவதில்லை. பாலின செல்கள் அப்படின்னா கேமெட்ஸ் அப்படிங்கிறது, மேல் கேமெட்ஸ், ஃபீமேல் கேமெட்ஸ், அதுதான் பாலின செல்கள். அதாவது ஆண் பாலின செல், பெண் பாலின செல்கள் என்று கூறக்கூடிய பாலின செல்கள் இணைவின்றி உடல இனப்பெருக்க முறை நடைபெறுகிறது.
இந்த உடல இனப்பெருக்கமானது பல முறைகளில் நடைபெறுகிறது. ஒன்று இலை உடல இனப்பெருக்கம், இரண்டு தண்டு உடல இனப்பெருக்கம், மூன்று வேர் உடல இனப்பெருக்கம், நான்கு குமிழம் உடல இனப்பெருக்கம், ஆங்கிலத்தில் பல்பில்ஸ் என்று சொல்லக்கூடிய குமிழம் உடல இனப்பெருக்கம் ஆகிய முறைகளில் நடைபெறுகிறது. ஒன்று இலை உடல இனப்பெருக்கம். இந்த இலை உடல இனப்பெருக்கமானது ரணகல்லி தாவரத்தின் இலைகளின் விளிம்பில் உள்ள பள்ளங்களிலிருந்து இளம் தாவரம் தோன்றுகிறது. அதாவது ஆங்கிலத்தில் பிரயோபில்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம். இந்த தாவரத்தினுடைய இலைகளின் விளிம்புகளில் முக்கோணம் முக்கோணமாக இருக்கு பாருங்க, அதுக்கு இடையில ஒரு பள்ளம் இருக்கு இல்லையா, அந்த பள்ளத்தில் ஒரு இளம் தாவரம் ஒரு மொட்டு மாதிரி உருவாகுது. கூடவே அதனுடைய அடியில் வேர்களும் உருவாகும். இந்த மொட்டானது உதிர்ந்து கீழே விழுந்தாலோ அல்லது இந்த இலையே கீழே விழுந்தாலோ அந்த வேர் மண்ணில் ஊன்றி அந்த மொட்டானது ஒரு புதிய இளம் தாவரமாக வளரும். இந்த முறைக்குத்தான் இலை உடல இனப்பெருக்க முறை என்று பெயர். அடுத்தது தண்டு உடல இனப்பெருக்கம். இந்த முறையில் ஸ்ட்ராபெரி முதலான மெலிந்த தண்டுகளுடைய தாவரங்களின் தண்டு தரையில் படும்போது அந்த தண்டு பகுதியிலிருந்து தரையில் வேரூன்றி புதிய இளந்தாவரம் தோன்றுகிறது. தாய் தாவரத்திலுள்ள தொடர்பு அறுபடும் போது இளந்தாவரம் தனி தாவரமாக வளர்கிறது. அதாவது நமக்கு பழக்கமான செடிகளான புதினா மாதிரியான செடிகள் இருக்குன்னா நம்ம தோட்டத்தில் வச்சிருப்போம். அந்த செடி கொஞ்சம் உயரமாக வளர்ந்ததுன்னா மடிஞ்சி கீழே விழும். உடனே அதிலிருந்து புதிய வேர்கள் மண்ணில் இறங்கி அது ஒரு புதிய தாவரம் மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தண்டிலிருந்து நேரடியாக வேர்கள் முளைத்து ஒரு புதிய தாவரமாக உருவாகக்கூடிய முறையத்தான் தண்டு உடல இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றாங்க. வேர் உடல இனப்பெருக்கம். இந்த முறையானது அஸ்பராகஸ், சர்க்கரை வள்ளி கிழங்கு முதலான தாவரங்களின் வேர்க்கிழங்குகள் உடல இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகின்றன.
இது ஏன் பயன்படுகின்றன அப்படி சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் விவசாய ரீதியாக வேளாண்மையில் பயன்படுத்துகிறாங்க. அந்த கிழங்குகளை அணைகளில் வச்சு தண்ணீர் ஊற்றும் பொழுது அதிலிருந்து புதிய குருத்துகள் உருவாக்கி புதிய தாவரங்கள் வளரும். அதனால தான் இதை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறைக்கு வேர் உடல இனப்பெருக்கம் என்று பெயர். அடுத்து குமிழம் உடல இனப்பெருக்கம், அதாவது ஆங்கிலத்தில் பல்பில்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குமிழம் உடல இனப்பெருக்கம். சில தாவரங்களில் பூவின் மொட்டானது ஒரு உருண்டை வடிவ குமிழ் போன்ற அமைப்பை உருவாக்குகின்றது. இதனை குமிழம் என்கிறோம். இந்த குமிழம் தரையில் விழுந்து வேரூன்றி புதிய இளம் தாவரத்தை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு கற்றாழை. நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், வீடுகளில் கூட வச்சிருப்போம். கற்றாழை அப்படின்னு சொல்லுவாங்க, மருத்துவத்துக்கு பயன்படக்கூடியது. இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா புதுசாக பூ வரும்பொழுது அந்த பூவிலிருந்து ஒரு குமிழம் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா அந்த பிரயோபில்லம் பார்த்தோம் இல்லையா, ரணகல்லி தாவரத்தினுடைய இலைகளில் எப்படி ஒரு மொட்டு வருதோ அதே மாதிரி கற்றாழையினுடைய பூவு அந்த மாதிரியான ஒரு மொட்டை, ஒரு குமிழத்தை உருவாக்கும். அந்த பூ பூத்த பிறகு ஒரு குமிழம் உருவாகும். அந்த குமிழம் தரையில் வீழ்ந்தவுடன் வேரூன்றி ஒரு புதிய தாவரமாக வளரும். இந்த முறைக்குத்தான் குமிழம் உடல இனப்பெருக்கம் என்று பெயர். இது அல்லாது மேலும் பிற வகை உடல இனப்பெருக்கங்கள், அதுல துண்டாதல், பிளத்தல், மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல், மீளுருவாக்கம் போன்ற பல்வேறு வகையான இனப்பெருக்க முறைகள் உள்ளன. ஒன்று, துண்டாதல். துண்டாகும் இயல்புடைய இழைகளை கொண்ட பாசிகளிலிருந்து ஏற்படும் துண்டுகளிலிருந்து புதிய இளம் தாவரம் உருவாகிறது. அதாவது ஏரி, குளம், குட்டை இது மாதிரியான இடங்கள்ல பச்சையாக பாசி படிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான பாசிகள் எளிதாக துண்டாகக்கூடிய இயல்புடையது, ஈஸியாக துண்டாகும். அந்த துண்டுகளிலிருந்து புதிய இளம் தாவரம் தோன்றும். இந்த முறையத்தான் துண்டாதல் முறை என்கிறோம்.
ஒவ்வொரு சிறிய துண்டு பாசியிலும் குறைந்தது ஒரு செல்லாவது இருந்தால் மட்டுமே புதிய தாவரம் உருவாகும். எடுத்துக்காட்டு ஸ்பைரோகைரா. அதாவது துண்டாகக்கூடிய அந்த ஒரு துண்டில் ஒரே ஒரு செல்லாவது அதில் இருக்கணும். அப்போ தான் அது ஒரு புதிய தாவரமாக வளரும். இந்த மாதிரியான இனப்பெருக்க முறையில் ஸ்பைரோகைரா அப்படிங்கிற பாசி இனப்பெருக்கத்தை செய்கிறது. அடுத்தது பிளத்தல் முறை. இந்த வகை இனப்பெருக்கத்தில் தாய் செல்லானது இரண்டாக பிரிந்து ஒவ்வொன்றிலிருந்தும் சேய் செல் தோன்றுகிறது. எடுத்துக்காட்டு அமீபா. அதாவது அமீபா அப்படிங்கிறது ஒரு நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரி தன்னைத்தானே இரண்டாக பிளந்து புதிய உயிரியை தோற்றுவிக்கக்கூடியது. இது தன்னைத்தானே பிளக்கும் பொழுது அதனுடைய நுண்ணுறுப்புகள் அனைத்தும் இருவேறு பாகமாக பிரிந்து முழுமையாக ஒரு தனி உயிரினமாக மாறுகிறது. இந்த முறைக்கு பிளத்தல் இனப்பெருக்க முறை என்று பெயர். அடுத்தது மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல். இந்த வகை இனப்பெருக்கத்தில் தாய் தாவரத்திலிருந்து தோன்றும் புதிய வளரியிலிருந்து மொட்டு தோன்றுகிறது. அது மேலும் வளர்ச்சியடைந்து ஒரு புதிய தாவரத்தை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு ஈஸ்ட். அதாவது ஈஸ்ட் அப்படிங்கிறது இட்லி, தோசை, சப்பாத்தி இது போன்ற மாவு தயாரிக்க பயன்படுத்துகிறோம். புளித்தல் அப்படிம்போம். அது அந்த ஈஸ்ட்டு அப்படிங்கிற நுண்ணுயிரி. இந்த நுண்ணுயிரி தான் இது மாதிரியான இனப்பெருக்க முறையில் ஈடுபடுகிறது. அதாவது அந்த ஒரு நுண்ணுயிரி ஒரு செல்லிலிருந்து ஒரு சின்ன மொட்டு மாதிரியான ஒன்று அதிலிருந்து தோன்றும். அதிலேருந்து அடுத்து இன்னொரு மொட்டு தோன்றும். அது அப்படியே ஒரு தொடர் சங்கிலியாக உற்பத்தி ஆகும். இந்த மொட்டு வளருகின்ற அந்த முறைதான் மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல். அடுத்தது மீளுருவாக்கம். இழந்த பாகங்களை மீண்டும் உருவாக்கி புதிய உயிரியை தோற்றுவித்தல் இழப்பு மீட்டல் எனப்படும். இது ஹைட்ரா, பிளனேரியா ஆகிய உயிரினங்கள் சிறு சிறு துண்டுகளாக பிரிகின்றன.
ஒவ்வொரு துண்டும் ஒரு புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கின்றன. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரா அப்படிங்கிறது ஒரு வகையான புழு, பிளனேரியா அப்படிங்கிறது ஒரு தட்டை புழு. இந்த உயிரினங்கள் துண்டாக நாம் அதை வெட்டினாலும் ஒவ்வொரு துண்டுகளிலிருந்தும் ஒரு புதிய உயிரினம் தோன்றும். பல்லி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வால் தானே அறுந்து போயிடும். அதுக்கு பிறகு பல்லிக்கு வந்து வால் முளைக்கும். ஆனால் எல்லா உறுப்புகளும் அப்படி பல்லிக்கு முளைக்கிறது இல்லை. ஆனால் இந்த ஹைட்ரா பிளனேரியாங்கிற உயிரினங்களுக்கு நீங்கள் அப்படியே சிறு சிறு துண்டாக வெட்டினாலும் ஒவ்வொரு துண்டிலிருந்தும் ஒரு புதிய உயிரினம் தோன்றிடும். தலை, வால் எல்லாமே தோன்றிடும். அந்த மாதிரியான உயிரினங்கள் சில இருக்கின்றன. அந்த உயிரினங்களின் இனப்பெருக்க முறைக்குத்தான் மீளுருவாக்கம் என்று பெயர். அடுத்த வீடியோவில் 17.2 பாலிலா இனப்பெருக்கம் பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.